தமிழகத்திற்கு புதிய ஆளுநர் இவர்தான், கொண்டாட்டத்தில் திமுக, அதிர்ச்சியில் மோடி. அதாவது வெளிநடப்புக்கு ஆளுநர் கூறிய காரணங்களை சொல்லி எடப்பாடி பழனிசாமியும் வெளியேறியது அவர் மாநிலத்தின் தன்மானத்தையும் பாஜகவிடம் அடகு வைத்து விட்டார் என்பதையே காட்டுவதாக மூத்த பத்திரிகையாளர் நாதன் தெரிவித்துள்ளார். சட்டமன்ற உரையை புறக்கணித்து ஆளுநர் வெளியேறிய விவகாரம் குறித்து மூத்த பத்திரிகையாளர் நாதன் யூடியூப் சேனலுக்கு அளித்த நேர்காணலில் கூறியிருப்பதாவது: 2023 முதல் ஆளுநர் RN Ravi புத்தாண்டு துவக்க உரையை புறக்கணித்து வெளிநடப்பு செய்து வருகிறார். நடப்பு ஆண்டு தேசிய கீதம் பாடவில்லை என்று சொல்லி வெளிநடப்பு செய்த ஆளுநர் அதற்கு காரணங்கள் என்று கூறி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அவர் சொல்லியிருக்கும் காரணங்களை பார்க்கிற போது அவர் RN ரவியா அல்லது எடப்பாடி பழனிசாமியா என்று கேள்வி எழுகிறது. ஆளுநருக்கு அரசின் மீது விமர்சனங்கள் இருந்தாலும் அதை வெளிப்படுத்துகிற உரிமை கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் சொல்கிற ஆலோசனைகளை ஏற்றுக்கொண்டுதான் ஆளுநர் நடக்க வேண்டும். அவர்கள் தயாரித்த உரையை நீங்கள் படிக்க வேண்டும். ஆளுநர் வெளிநடப்பு செய்ததும் அதே காரணங்களை சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் வெளிநடப்பு செய்துள்ளார். இது சட்டமன்றத்தின் மாண்பை பாதிக்கிறது என்கிற எண்ணம் அவருக்கு இல்லை. அவர் கட்சியை அடகு வைத்தது போல மாநிலத்தின் தன்மானத்தையும் பாஜகவிடம் அடகு வைத்து விட்டார். ஆளுநர் RN Ravi Tamil Nadu அரசின் அறிக்கையில் பல விஷயங்கள் தவறாக உள்ளது, பல விஷயங்கள் இடம்பெறவில்லை, பல விஷயங்கள் உண்மைக்கு மாறாக உள்ளது என்று புகார் தெரிவித்துள்ளார். இப்படி அறிக்கை வெளியிட ஆளுநருக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வந்தது முதல் ஆளுநர்கள் புதிய புதிய வரம்பு மீறல்களில் ஈடுபடுகின்றனர். குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு அழுத்தம் இருப்பதாக சொல்லியுள்ளார். இது முழுக்க முழுக்க மத்திய அரசின் பொருளாதார கொள்கைகள் சார்ந்துதான் அவர்களுக்கு அழுத்தம் ஏற்படுகிறது. தமிழ்நாடு அரசு 12 லட்சம் கோடி அந்நிய முதலீடுகளை ஈட்டியுள்ளதாக சொல்வது தவறு என்று ஆளுநர் ரவி கூறியுள்ளார். குஜராத்தில் ஆண்டுதோறும் நடைபெறும் வைப்ரண்ட் குஜராத் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பிரதமர் மோடி கலந்து கொள்கிறார். அதே வேளையில் தமிழ்நாட்டில் நடைபெறும் முதலீட்டாளர் மாநாட்டில் அவர் பங்கேற்பது கிடையாது. அப்போது மோடி இந்தியாவின் பிரதமரா அல்லது குஜராத்தின் முதல்வரா? தமிழ்நாட்டின் GDP அதிகரித்துள்ளது, இது ஆளுநருக்கு தெரியவில்லை. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று ஆளுநர் சொல்லும் நிலையில் 41% பெண்கள் வேலைக்கு செல்வதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. போதைப் பொருள் பயன்பாடு அதிகரித்துள்ளதாக ஆளுநர் சொல்கிறார். விலையுயர்ந்த போதைப் பொருட்கள் வெளிநாடுகளில் இருந்து கடத்தப்படும் நிலையில் அதனை தடுத்து நிறுத்த வேண்டியது மத்திய அரசின் பொறுப்பாகும். தமிழ்நாட்டில் கஞ்சாவை தான் கட்டுப்படுத்த முடியும். அப்போது போதைப் பொருட்கள் கடத்தலை தடுக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்காதது ஏன்? வட இந்தியாவில் தலித்துக்கள் மீதான அடக்குமுறைகள் அதிகம்.
அவை காவல் நிலையங்களில் புகாராக பதிவு செய்யப்படுவது கிடையாது. 100க்கு 1% தான் வழக்கு பதிவு செய்யப்படும். தமிழ்நாட்டில் பட்டியல் இன மக்களின் உரிமை குரல் அதிகரித்துள்ளது. அவர்கள் மீது தாக்குதல்கள் நடைபெறும் போது உடனுக்குடன் வழக்குகள் பதிவு செய்யப்படுகிறது. அதன் காரணமாக பட்டியல் இன மக்களுக்கு தைரியம் நிலவுகிறது. அதனால்தான் இவ்வளவு வழக்குகள் பதிவு செய்யப்படுகிறது. தலித் மக்களுக்கு எதிரான பிரச்சனைகள் நாடு முழுவதும் உள்ளது. ஆளுநர் எழுப்பியிருக்கும் சமூக நீதி என்பது முதலை கண்ணீர் வடிப்பதற்கு சமமானதாகும். தேசிய கீதம் பாடவில்லை என்று வெளிநடப்பு செய்தால் மக்களிடம் எடுபடாது என்பதால் ஏறக்குறைய தயாரித்து வைக்கப்பட்டிருந்த 12 பாயிண்டுகளை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இப்படி திட்டமிட்டு சதிவேலையை செய்திருக்கிறார். முதலமைச்சர் mkstalin சொல்வது போல ஆளுநர் உரை என்பது அவசியமற்றது. இதை மற்ற அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர வேண்டும். அதை செய்ய பலம் உள்ளதா என்பது வேறு விஷயம். ஆனால் இதுவே ஆளுநருக்கு போதுமான அடி கொடுத்துள்ளார். உள்ளாட்சி அமைப்புகளின் பதவி காலம் முடிந்ததும் தேர்தல் நடத்தாமல் அதிகாரிகளை வைத்து ஆட்சி நடத்துவதாக கூறுகிறார். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளை செயல்பட விடாமல் தடுப்பவர் ஆளுநர்தான். மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு நிதி வழங்காமல் உத்தரப்பிரதேசத்திற்கும் பீகாருக்கும் கொட்டி கொடுக்கிறது. அதனால் இங்கு நடைபெறும் பிரச்சனைகளுக்கு காரணம் மத்திய அரசு தானே தவிர திமுக அரசு அல்ல. இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் வேளையில் தமிழக சட்டமன்றத்தின் இந்த ஆண்டிற்கான முதல் கூட்டத்தொடர் இன்று காலை தொடங்கியது. தமிழக சட்டமன்றத்தின் 2026ஆம் ஆண்டிற்கான முதல் கூட்டத்தொடர் இன்று காலை 9:30 மணிக்கு சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் உள்ள பேரவை மண்டபத்தில் தொடங்கியுள்ளது. தமிழ்தாய் வாழ்த்துடன் சட்டப்பேரவை கூடிய நிலையில் நான்காவது ஆண்டாக ஆளுநர் உரையை படிக்காமல் வெளிநடப்பு செய்தார். கடந்த 3 ஆண்டுகளாக ஆளுநர் உரையை படிக்காமல் வெளியேறி இருந்த நிலையில் இன்றைய சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலும் ஆளுநர் ரவி உரையை புறக்கணித்து வெளிநடப்பு செய்துள்ளார். ஆளுநர் உரையை வாசிக்காமல் வெளியே சென்ற நிலையில் தேசிய கீதம் பாடாமல் தன்னை அவமதித்து விட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். இதனிடையே உரையை வாசிக்காமல் சட்டப்பேரவையில் இருந்து ஆளுநர் ரவி வெளியேறியது அரசியலமைப்பை மீறிய செயல் என முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இருந்து வெளியேறியது ஆளுநர், அவர் வகிக்கும் பதவிக்கு அழகல்ல எனவும் முதல்வர் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் சபையை ஆளுநர் அவமதித்துள்ளதாக சட்டப்பேரவையின் பேரவை ஏற்கவில்லை என்றும் ஆளுநரின் நடவடிக்கையை ஒரு நாள் செய்தியாக நினைத்து கடந்துவிட முடியாது எனவும் முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
பாஜக ஆளாத மாநில அரசுகளுக்கு இடையூறாக இருப்பது ஆளுநர்களின் வாடிக்கையாக இருக்கிறது என்றும் குறிப்பிட்டார். மரபை மீறி தனது உரையை வாசிக்காமல் சட்டசபையை விட்டு வெளியேறிய ஆளுநர் ரவிக்கு கண்டனம் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பொது மேடைகளில் அரசியல் பேசி அவதூறு பரப்பி வருவதாக ஆளுநர் ரவி மீது குற்றம் சாட்டினார். முதல்வர் ஸ்டாலின் உரை நிகழ்த்தினார். உரையை வாசிக்காமல் சட்டப்பேரவையில் இருந்து ஆளுநர் வெளியேறியதை தொடர்ந்து முதலமைச்சர் நிறைவேற்றிய தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது என சபாநாயகர் அப்பாவு அறிவித்தார். மேலும் தமிழ்நாடு மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்படுவதை தடுத்திடவும், சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவித்திடவும் உரிய தூதரக நடவடிக்கைகள் மேற்கொள்ள வலியுறுத்தி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ். ஜெய்சங்கருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin கடிதம் எழுதியுள்ளார். மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த 7 மீனவர்கள் இன்று இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மீனவர்கள் தொடர்ந்து இதுபோன்று கைது செய்யப்படுவதை தடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. இந்த நிலையில் இலங்கை காவலில் உள்ள தமிழ்நாட்டைச் சேர்ந்த அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிப்பதற்கு உரிய தூதரக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வலியுறுத்தி தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ். ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியுள்ளார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த மீனவர்கள் மீண்டும் மீண்டும் இதுபோன்று கைது செய்யப்படுவதும் அவர்களின் மீன்பிடி படகுகள் இலங்கை அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்படுவதும் தடையின்றி தொடர்வது மிகுந்த கவலைக்குரியதாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், இன்று வரை தமிழ்நாட்டில் சேர்ந்த மொத்தம் 254 மீன்பிடி படகுகளும் தற்போதைய சம்பவத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் உள்பட 90 மீனவர்களும் இலங்கை காவலில் உள்ளனர். மேலும் இத்தகைய சம்பவங்கள் கடலோர பகுதிகளில் சமூக மற்றும் பொருளாதார கட்டமைப்பை ஆழமாக சீர்குலைத்துள்ளது. எனவே கைது செய்யப்பட்டுள்ள அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் இலங்கை அரசு உடனடியாக விடுவித்திடவும், இதுபோன்ற கைது நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெறுவதை தடுக்கவும் ஒன்றிய அரசு உரிய தூதரக நடவடிக்கைகளை விரைந்து மேற்கொள்ள வேண்டும் என அந்த கடிதத்தில் கூறியுள்ளார் முதல்வர் ஸ்டாலின். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.